சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
உங்களுக்கு வீட்டுக்கெல்லாம் அவசரம் இல்லைல்ல, கொடுக்கலாம்ல? அப்ப நீங்கள் கொடுங்க.
இந்தா.
குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் இன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானம் நடைபெறுகிறது. சிறப்பான அன்னதானம் நடைபெறுகிறது. குரு வாழ்க, குருவே துணை. சிறப்பான அன்னதானம் நடைபெறுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். சிவராமபுரம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். அப்படி பின்னாடி அப்படியே. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். சிவராமபுரம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரம். சிவராமபுரம். குரு வாழ்க. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இங்கு வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். சிவராமபுரம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சிறப்பான அன்னதானம் நடைபெறுகிறது. சிறப்பான அன்னதானம் நடைபெறுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வாரத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமையன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மற்ற வாரங்களில் அரிசி கஞ்சி வார்க்கப்படும். அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம். சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுவீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பையே பெறுகிறீர்கள். சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரம், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக இங்கு ஆரத்தி எடுக்கலாம். நேரடியாக பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக இந்த பாபாவிற்கு கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ஒரு முறை கவர் இருக்கா?
இல்ல கஞ்சியில குடுக்குறாங்க அன்பண்ணா. சரி கஞ்சியில ஊத்துவாரு போல நினைச்சேன்.
ம்.
குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும்.
ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. மயிலாடுதுறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. இங்கே அன்னதானமும் வழங்கப்படும். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். இடது பக்கம் 3 தடவையும் வலது பக்கம் 3 தடவையும் சுற்றி இந்த அக்னியில் செலுத்தவும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. இடது பக்கம் 3 தடவையும் வலது பக்கம் 3 தடவையும் சுற்றி இந்த அக்னியில் செலுத்தவும். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. துணி அக்னி. துணி அக்னி 9 முறை வலம் வரவும்.